உருளைக்கிழங்கு பப்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? கோதுமை மாவில் செய்யலாம். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிடணும் போல் தோணும், அவ்வளோ நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுதில்ல பாருங்கள். வீட்லேயே ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, கோதுமாவு, எண்ணெய், உப்பு, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி, உப்பு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா. ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாவு கொட்டிக்கலாம் ஒரு பாத்திரத்தில். உப்பு சேர்த்துருவோம். இப்போ நம்ம சூடு பண்ண பாருங்கள், அந்த எண்ணெய் எடுத்து இதில் ஊற்றிடுங்க. கையை வச்சிடாதீங்க, கரண்டி வச்சு கலக்குங்க. சூடு எண்ணெய் கலக்கிட்டு இது மாதிரி கையை வச்சு பிசைங்க. நல்லா இது மாதிரி எல்லாத்துக்கும் பிசைஞ்சு விட்ருங்க. எண்ணெய் உப்பு எல்லாம் கலந்துட்டோம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். நல்லா இது மாதிரி கலரிட்டிங்களா? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். நிறைய ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. பாருங்கள், கோதுமை மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. சப்பாத்திக்கெல்லாம் போடல, அது மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அது இப்படியே ஓரமாக எடுத்து வச்சுருங்க. மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா தண்ணியில் போட்டு இது மாதிரி தேய்ச்சி கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. ரெண்டே விசில் வெந்துடும் உருளைக்கிழங்கு. நல்லா 2 விசிலில் வெந்துடும் உருளைக்கிழங்கு. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி வெந்துக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. சூடாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஆறின பிறகு கையை வச்சு பிரிக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ அது ஆறின பிறகு இதை மாதிரி தோலை எடுத்துகிட்டு இதை மாதிரி வச்சுக்கோங்க. தோலை உரிச்சிட்டு இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை நல்லா நுணுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லியும் கட் பண்ணிங்க, கறிவேப்பிலை, இஞ்சியாக அது மாதிரி பொடிசாக கட் பண்ணி வெங்காயத்தில் போட்டுருங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி, இஞ்சியே தெரில பாருங்கள், பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி, கறிவேப்பிலை இது மெயினாக போடணும். ஒரு கடாய் வச்சுருங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் வதக்கணும். எண்ணெய் காஞ்சோன்னா வெங்காயம் போட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்.
கொஞ்சம் சிம்மில் வைங்க, கொஞ்சம் மீடியம் வச்சு வச்சு நல்லா வதக்குங்க. தீயை விட்றாதீங்க, நல்லா வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் வதங்கலை, இன்னும் நல்லா வதக்குங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வதங்கணும்னு வெங்காயம். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். அவ்வளோதான், வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. கறிவேப்பிலையும் கறிவேப்பிலை கொத்தமல்லி இது போட்டே ஆகணும், அதனால் கறிவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ உப்பு சேர்த்துருங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலரி விடுங்க. எல்லாத்தையும் தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது இதுக்கு. நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா கலக்கி விட்ருங்க. இது மாதிரி நல்லா கலக்கி விட்ருங்க. கலக்கி விட்டாச்சு. இதை மாதிரி கலரி விட்டுட்டு இப்போ நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து அதில் சேர்த்துடலாம். நல்லா மசிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலருங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கலரி வரணும். அவ்வளோதான், கலரியாச்சு பாருங்கள், நல்லா கலரியாச்சு. கொஞ்ச நேரம் ஸ்டவ் மேலேயே இருக்கட்டும், சிம்மிலேயே வைங்க. நல்லா உருட்டி உருட்டி நல்லா கலரி விட்டுருங்க. கலரிட்டு இறக்கிடலாம். நல்லா கலரியாச்சு. இப்போ கொத்தமல்லி சேர்த்துடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலரி விட்ருங்க கொத்தமல்லியை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் கொத்தமல்லி சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. அவ்வளோதான், நல்லா கலரியாச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு. ரெடி ஆயிடுச்சு. தண்ணிலாம் ஊற்றிடாதீங்க, தண்ணியை ஊற்றக்கூடாது, அந்த எண்ணெயிலே செய்யணும். இதை மாதிரி இருக்கணும். இது நல்லா ஆறின பிறகு இதை மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சு வச்சோம் பாருங்க, அதை எடுத்து எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஒன்று ஒன்றா உருண்டை பிடிக்க வேணாம், இதை மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. மாவு திரட்டுறதுக்கு கோதுமை மாவு இதை மாதிரி பண்ணி உருண்டை எடுத்து அந்த மாவில் போட்டு இதை மாதிரி எல்லா உருண்டையும் எடுத்து அமுக்கி வச்சுக்கோங்க. மாவில் போட்டு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்றா செஞ்சால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் இது மாதிரி மாவில் போட்டு இது மாதிரி வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம திரட்ட ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கோங்க மாவில் போட்டு. இப்போ நம்ம திரட்டலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம கட்டையை வச்சு இப்படி திரட்டணும். ஒட்டாது. நம்ம தான் மாவு போட்டல, அழகாக இது மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இது மாதிரி திரட்டிக்கோங்க. திரட்டியாச்சு. இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கு உருண்டை பிடிச்சி வச்ச பாருங்க, அதை எடுத்து இதில் வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இதை எடுத்து இப்படி மூடிடுங்க. இந்த ஓரத்தில் லைட்டாக அமுக்கி விடுங்க எல்லாத்தையும். இந்த மாதிரி அமுக்கி விடுங்க லைட்டாக. இப்போ ஒரு கத்தி வச்சு இது மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. Puffs ready. இதை மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பப்ஸுக்கு எப்படி அந்த ஓரத்தில் கோடு போடுறாங்கன்னு பாருங்கள். ஒரு கத்தியை வச்சு அது மாதிரி பண்ணிடணும். இது கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்குது. இது மாதிரி கோடு போட்டால் அப்படியே கூட சுடலாம், ஆனால் இது பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கோடு போட்டுறாங்க கத்தி வச்சு. நல்லாயிருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு, வித்தியாசமாக இருக்கும் பார்க்க இந்த மாதிரி கோடு போட்டால். அவ்வளோதான், எல்லாத்தையும் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றி எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு மாதிரி மாடலில் போட்டிருக்காங்க, ரவுண்ட் ஷேப்பில். நமக்கு எப்படி வேணாலும் அது மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பப்ஸு சுடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம ஒவ்வொரு பப்ஸாக எடுத்து அதில் போட்டுக்கலாம். இப்போ நான் முதல்ல ஒரே ஒரு பப்ஸு மட்டும் போட்டு காமிக்கிறேன். ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்ருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வீட்லேயே எவ்வளோ ஈஸியாக பப்ஸ் செய்கிற பாருங்க. சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக போச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒன்று ஒன்றா போட்டோம். முதல்ல ஒன்று போட்டோம், இப்போ ரெண்டு போட்டோம். எல்லாத்தையும் மொத்தமாக கூட போட்டு சுடலாம். எண்ணெய் நான் கொஞ்சமாக ஊற்றி சுடுறேன், அதனால் நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றி கூட எல்லாத்தையும் போட்டு சுடலாம். திருப்பி விட்ருங்க. ஒரு சைடு வெந்துச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்ருங்க.
அவ்வளோதான், இதுவும் வெந்துடுச்சு. எடுத்து தட்டில் வச்சிடலாம். பாருங்க, எவ்வளோ ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம பப்ஸு செஞ்சிட்டோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் எப்படி சொன்னேனோ அதே மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம எந்த டிசைனில் வேணாலும் போட்டுக்கலாம். நமக்கு தெரிஞ்சதை போட்டுக்கோங்க, எதில் வேணாலும் போட்டுக்கலாம். இதையும் போட்டு எடுத்தாச்சு. பூரி மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு, குட்டி பூரி மாதிரி. அவ்வளோதான், இதுவும் வெந்துச்சு. திருப்பி போட்டு இதையும் எடுத்துடலாம். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. பார்க்க இதுவும் அழகாக இல்லை? இதை மாதிரி கூட செஞ்சு சாப்பிடுங்க. இதுவும் ரெடி ஆயிடுச்சு, சுட்டு எடுத்தாச்சு. அடுத்தது திருப்பி போட்டுட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் இதை மாதிரி சுட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாம். இது சாப்பிட்டு ஒரு காஃபி குடிச்சோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. காஃபியும் இதையும் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ சாஸ் வச்சு தொட்டு சாப்பிட்லாம் இதை. எல்லோரும் இப்போ சாஸ் வச்சு தான் விரும்புகிறாங்க. அதனால் அதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் நான் வீட்லேயே செஞ்ச சாஸு. வீட்லேயே செஞ்ச சாஸ் வச்சு சாப்பிட்றாங்க. Puffs ready. நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், கடையில் வாங்கினா ஒன்று தான் சாப்பிடுவோம். வீட்டில் செஞ்சால் எத்தனை வேணாலும் சாப்பிட்லாம். உடம்புக்கு நல்லது, கெடுதி கிடையாது. அதனால் இதை மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.